சற்று முன் வெளியான ஒரு மகிழ்ச்சியான தகவல். கூட்டுறவு கடன், மகளிர் உரிமை தொகை திமுகவின் அடுத்த அஸ்திரம் எப்படி இருக்கும் என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. திமுக தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்று திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பேட்டியின் போது கூறினார். பல்வேறு அமைப்புகள், கல்வியாளர்கள், தொழில் முனைவோர், விவசாயிகள், பல தரப்பட்ட மக்கள் அவர்களுடைய கருத்துக்களை தங்களிடம் பகிர்ந்து கொண்டார்கள் என்றும், இதையெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இணைத்து கொள்ளலாம் என்று பரிசீலனை செய்து முதலமைச்சரிடம் அனுமதி பெற்று தேர்தல் அறிக்கையாக விரைவில் வெளியிடப்படும் என்று கனிமொழி கூறினார். அதே சமயம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் கருத்து கேட்பு கூட்டம் குழுவின் தலைவரான கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெற்றது. அதே சமயம் இந்த கூட்டத்தில் திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், அமைச்சர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டனர். அப்பொழுது இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அருந்ததியர் முன்னேற்ற பேரவை, ஆதிதிராவிட மகாஜனசபை, அனைத்து முதலியார் வேளார் சங்கங்களின் பேரவை, இளைஞர் படுகர் சங்கம், மக்கள் மறுமலர்ச்சி கழகம், தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம் உள்ளிட்ட சமுதாய பிரதிநிதிகள், வணிகர்கள், மீனவர்கள், பொதுமக்கள் என பலரும் தங்களது கோரிக்கைகளை தெரிவித்து மனுக்களையும் அளித்தனர். அப்பொழுது இதில் இறுதியாக செய்தியாளர்களிடம் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுரையின்படி பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பல்வேறு அமைப்புகளின் கருத்துக்களை கேட்டு அறிந்து தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட உள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சமூக அமைப்புகள் வந்திருந்தன. அவர்களுடைய கருத்துக்களை கூறினார்கள். அப்பொழுது பல்வேறு அமைப்புகள், கல்வியாளர்கள், தொழில் முனைவோர், விவசாயிகள், பல தரப்பட்ட மக்கள் அவர்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டனர். எதையெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இணைத்து கொள்ளலாம் என்று பரிசீலனை செய்து முதலமைச்சரிடம் அனுமதி பெற்று தேர்தல் அறிக்கையாக விரைவில் வெளியிடப்படும் என்றார். மேலும் கூட்டணி குறித்த கேள்விக்கு கனிமொழி பதிலளித்து பேசும்போது, கூட்டணி பேச்சுவார்த்தை காங்கிரசிடம் நடந்து வருகிறது. தொகுதி எண்ணிக்கை குறித்து எதுவும் பேசவில்லை. தொகுதி எண்ணிக்கை குறித்து பேச்சுவார்த்தை குழு தான் முடிவு செய்யும் என்றார். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் குறித்து பேசும்போது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்தது ஏற்க முடியாது என கூறிய கனிமொழி, யாராவது புதிய கட்சி திமுக கூட்டணியில் வந்தால் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பார் என்று கூறினார். அதே சமயம் அதிமுக தேர்தல் அறிக்கையில் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகளில் பெற்ற கல்வி கடனை தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும். வாழ்வாதார உதவியாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் விலையில்லாமல் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் மகளிருக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகையானது ஏற்கனவே அதிமுக வெளியிட்ட முதற்கட்ட தேர்தல் அறிக்கையில் மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்றும், ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக மாற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும். அம்மா இருசக்கர வாகன திட்டத்தில் ஐந்து லட்சம் மகளிருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் வழங்கப்படும். வீடு இல்லாதோருக்கு இடம் வாங்கி கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் என்றும் கூறப்பட்டிருந்தது. அதே சமயம் திமுகவும் இந்த தேர்தல் அறிக்கையில் மகளிர் உரிமை தொகையை ஆயிரத்தி ஐநூறு அல்லது இரண்டாயிரம் ரூபாயாக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல்தான் மாதந்தோறும் மின் கட்டணம், மாணவர்களின் கல்வி கடன் ரத்து உள்பட பல்வேறு அறிவிப்புகளை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து இவை இல்லாமல் வேறு சில கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை திமுக வெளியிட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தவிர கூட்டுறவு கடன் தள்ளுபடி குறித்தும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. எனவே ஆளும் கட்சியான திமுக அறிக்கப் போகும் அறிவிக்கப் போகும் தேர்தல் அறிக்கை குறித்து எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் தமிழகத்தில் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் புற்றுநோய் பாதிப்பானது பல்வேறு இடங்களில் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டியுள்ளது என்றும் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதிப்பு அதிகரித்துள்ளதும் தெரிவிக்க வந்துள்ளது.
இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரே ஆண்டில் புற்றுநோய் பாதிப்பு ஒரு லட்சம் எண்ணிக்கையை தாண்டி அதிர வைத்துள்ளது. இதிலும் தமிழகத்திலேயே அதிகபட்சமாக சென்னை, காஞ்சிபுரத்தில் புற்றுநோயால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் மத்திய சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நல அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த தரவுகளின்படி தமிழகத்தில் தற்போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழு பேருக்கு புதிதாக புற்றுநோய் பாதிப்பானது பரவியுள்ளது. இந்த பாதிப்பு எண்ணிக்கையில் திடீர் அறிவிப்பு திடீர் உயர்வு ஏற்பட்டுள்ளது. நோய் தடுப்பு நடவடிக்கைகள், ஆரம்பகட்ட கண்டறிதல் மற்றும் சிகிச்சை வசதிகளின் திறன் குறித்து சுகாதார கவலையை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்த புற்றுநோய் பாதிப்பானது கண்டறிய வலுவான பரிசோதனை திட்டம் மற்றும் மக்களின் வாழ்க்கை முறை மாற்றங்களும் அமல்படுத்தப்படாவிட்டால் வரும் ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்கக்கூடுமென நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக இருந்த புற்றுநோய் பாதிப்பு பதிவானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு ஆகவும் உயர்ந்த நிலையில் இந்த ஆண்டு ஒரு லட்சம் எண்ணிக்கையை கடந்துள்ளது. இதனால் மக்கள் அனைவரும் ஜாக்கிரதையாக இருங்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறதும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.